இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். தேவனுக்கு விரோதமாய். ஆமென். பாருங்கள், அடுத்த பாருங்கள், அவள் நித்தம் நித்தம். இன்றைக்கு இப்படியான இச்சையின் காரியங்களும் எங்களுக்கு நாளாந்தம் வரலாம். எப்படி? நித்தம் நித்தமா, அடிக்கடி அடிக்கடி தேவனுக்கு விரோதமான காரியத்தை தெரிவு செய்யத்தக்கதாய். ஆமென். இப்படியான காரியங்கள் வரும் பொழுது தேவ பிள்ளைகளே, நாங்கள் வைராக்கியமாய் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் என்னை பார்க்கிறார். தேவனுக்கு விரோதமாய் நான் எப்படி பாவம் செய்வது என்று சொல்லி அந்த தேவனுக்குள்ளான ஒரு வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இந்த இப்படி சில வேளைகளை இப்படியான அது ஆண்கள் மூலமாய் பெண்களுக்கும் வரலாம், பெண்கள் மூலமாய் ஆண்களுக்கும் வரலாம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். ஆமென். கர்த்தருக்கேற்ற விதமாய்த்தான் நாங்கள் வாழ வேண்டும்.